உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சனி ராகு ஸோ இந்த சேர்க்கை அவருடைய ஜாதகத்துல இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான பாதிப்புகளை வந்து கொடுக்கும்?
வேலையில் போராட்டமான தன்மையாக இருப்பான்.
ம்.
ஆனால் வேலையை பிடிச்ச வேலையை விட மாட்டான், போராடுவான். சனி ராகுங்கிறது ரெண்டுமே இருட்டு, ராகுவும் இருட்டு சனியும் இருட்டுக்குள்ளது.
ம். ம்.
அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டால் அது கூட ஏதாச்சும் ஒரு கிரகம் சேர்ந்துட்டாங்கன்னா இவங்க வந்து நெகட்டிவான விஷயங்கள் ஈஸியாக பண்ணுவாங்க.
சூரியனும் சனி பகவானும் ஒரு ஜாதக கட்டத்துல இருந்தாங்க அப்படின்னா இந்த அப்பா பையன் உறவு வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்
ஆமா, அப்பா உயிருக்கு ஆபத்து வரக்கூடியதாக இருக்கும்.
ம்.
இல்லாட்டா அப்பா விட்டு பையன் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும்.
இப்ப ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிற இடத்துல இந்த ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பாதிப்புல இருந்து குறைப்பாரு அப்படின்னு எந்த கிரகம்?
ஏன்னா குரு தான் எல்லா எல்லா இது குரு வந்து மஞ்சள் கலர்ல இருக்கிறதுனால இந்த பாசிட்டிவ் வைப் எல்லாமே கொடுக்கக்கூடியது.
இப்ப இந்த சனி ராகுவுடைய சேர்க்கை எந்தெந்த ராசி கட்டத்துல இருந்துச்சுன்னா எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
நெருப்பு ராசியில் இருக்கும் அவங்க வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ கடினமாக உழைச்சுமே அவங்களுக்கு ஒரு நற்பெயர் கிடைக்காது.
இதற்கு என்ன பரிகாரம் மிக சிறந்ததாக இருக்கும்?
இந்த ரெண்டுக்கும் மிக சிறப்பான பரிகாரம் இப்போ வர்றது ஆடி மாசத்தில் 8ஆம் தேதி நாக சதுர்த்தி.
ஓகே.
இந்த பூஜை பண்றவங்க வந்து கண்டிப்பாக இந்த சனி ராகு சனி கேது மட்டும் இல்லாமல் ராகு கேது தோஷங்கள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும்.
ஓகே. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதன் சரியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் ஜெயந்தி ரவி அம்மா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
பொதுவாக நம்ம ஜாதகத்துல இந்த ஒரு சேர்க்கை, இந்த ஒரு கிரகங்களுடைய சேர்க்கை வந்து இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஆபத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த சனி ராகு சனி கேதுவுடைய சேர்க்கை எந்த கட்டத்துல இருந்தா என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் சனி ராகு ஸோ இந்த சேர்க்கை இருந்துச்சு அப்படி ஒருத்தருடைய ஜாதகத்துல இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான பாதிப்புகளை வந்து கொடுக்கும்?
சனி ராகு அப்படிங்கிறது, ராகுங்கிறது பாம்பினுடைய வாய் பகுதி, அப்படியே அகன்ற வாய். அதுக்குள்ளே போய் சனி போய் உட்கார்ந்தால் எப்படி இருக்கும்னா கர்மா ஃபுல்லாக அது வாய்க்குள்ளே உட்கார்ந்த மாதிரி இருக்கும். வேலை சார்ந்த விஷயம். சனிங்கிறது செயல்களை குறிக்கும், அவங்க செய்கிற செயல்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அவங்க செயல் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குது, சனியை வைத்து நம்ம சொல்லலாம். ஆக்டிவிட்டீஸை ஃபுல்லாகவே ஒருத்தர் மந்தமாக செயல்படுறா, சுறுசுறுப்பாக செயல்படுறாங்களாங்கிறத இதை வச்சு சொல்லலாம். அப்போ இந்த சனிங்கிறது ராகுவுடன் சேரும்போது ராகுங்கிறது வாயை பிளந்து இருக்கிற இடத்துல சனி போய் உட்காந்துருது. அப்போ இந்த சனிங்கிறது வேலை, அவன் வேலை பார்க்குற இடத்துல அவன் எவ்வளோ வேலை செய்தாலும் அது வந்து அது உள்ளுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும், உள்வாங்கிட்டே இருக்கும்.
ம்.
எவ்வளோ வேலை செய்தாலும் எவ்வளோ பண்ணாலும் திருப்தி இல்லாத தன்மையில் அது வந்து அப்படியே வேலையை வந்து எஃபெக்ட் பணம் இருக்காது, அவ்வளோ எஃபெக்ட் கொடுப்பான்.
ஓகே. ஸோ நிறைய எஃபர்ட் போட்டும் அதற்கான பலன் இருக்காது.
ஆனால் அவனை மாதிரி ஹார்ட் ஒர்க்காக இருக்க முடியாது. அதான் வேலையில் போராட்டமான தன்மையாக இருப்பான்.
ம்.
ஆனால் வேலையை பிடிச்ச வேலையை விட மாட்டான், போராடுவான். அதே மாதிரி இவன் வந்து என்னன்னா, இந்த சனி ராகுங்கிறது வந்து மூதாதையர்களுடைய சாபம் அப்படிம்பாங்க, முன்னோர்களுடைய சாபமாக இருக்கும்.
ம்.
அந்த முன்னோர்களுடைய சாபம் வந்து யார் வழியாக வரும்னா அப்பா அந்த மாதிரி.
ம்.
அதனால அவன் வந்து முன்னோர்கள் வழியாக வந்த சாபங்கள்னா அப்பா வழி சொத்துக்கள் அதெல்லாம் அவன் அனுபவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தன் சுய சம்பாத்தியத்தில் தன்னுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கு பார்ப்பான்.
ஓகே.
அதில் நிறைய எவ்வளோ பணம் காசு வச்சிருந்தாலும் அந்த காசு வந்து அவன் அனுபவிக்க கூடாது, அனுபவிக்கவும் மாட்டான். அந்த மாதிரி தன்மையில் வந்துட்டு சுயமரியாதையுடன் சுயமாக தன் சம்பாதித்த உழைச்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த தன்மையை அவன் எடுப்பான்.
ம்.
இந்த சனி ராகு வந்து கடின உழைப்புகள். இவங்க வந்து சனி ராகுங்கிறது ரெண்டுமே இருட்டு, ராகுவும் இருட்டு சனியும் இருட்டுக்குள்ளது.
ம்.
இது வந்து சனி ராகு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்து போகும், சனி ராகுவை போல் ஒத்து போகும்.
ம்.
அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டால் அது கூட ஏதாச்சும் ஒரு கிரகம் சேர்ந்துட்டாங்கன்னா இவங்க வந்து நெகட்டிவான விஷயங்கள் ஈஸியாக பண்ணுவாங்க. இப்போ சுக்கிரன் சேர்ந்துனாங்கன்னா நட்பு சனிக்கு.
ஓகே.
அப்போ சுக்கிரன் சேர்ந்தாச்சுன்னா பண விஷயம் ஏதாச்சும் ஒரு வழியில வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த நெகட்டிவை வந்து அழகா உள்ளுக்கு இழுத்து அவங்க வந்து இந்த பிளாக் மணி இதெல்லாமே அவங்க சீக்ரெட் மணியெல்லாம் சேர்த்து வைக்கிறது, சேவிங்ஸை பத்திரப்படுத்தி வைக்கிற தன்மையெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ம். ஓ! ஓகே, ஓகே.
இந்த மாதிரி இதே இது சூரியன் இருந்துச்சுன்னா அதாவது பப்ளிக்ல வந்து எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆக, பெரும் கூட்டத்து கூட மிங்கிள் ஆவாங்க.
ம்.
அரசியல்வாதிகளோட தன்மை இருக்கும்.
ஓகே.
அரசியல்வாதிகள் வந்து வெளியில வந்து அப்படியே அப்படியே அழகா தெரியும் இல்லையா, பேச்சுகள் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா பின்னால வந்து அவங்க செய்யற நெகட்டிவ் எல்லாம் தெரியாது.
ம்.
அந்த மாதிரி ரெண்டு இது அவங்க வந்து காமிப்பாங்க.
ஓகே.
மக்கள் பொது இடத்துல வந்து அவங்க வந்து ரொம்ப கிரேட்டா தெரிவாங்க. வெளியே உள்ளுக்கு போனீங்கன்னா அது வந்து இதா தெரியும். அந்த நெகட்டிவ், அதாவது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. உள்ளுக்கு போனோடனே நெகட்டிவ்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தன் வாழ்க்கையில அந்த இடத்த முன்னேறதுக்காக அவங்க போராடிய விஷயங்கள், அதுல எவ்வளவு தில்லாலங்கடி வேலை பண்ணி அவங்க வரணும் அப்படிங்கிற அதே கஷ்டத்தை தான் அந்த சூரியன் சனி ராகு இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும்.
ம். ஓகே.
வெளியில ஒரு நல்ல உயர் பதிவாக இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து ஒவ்வொருத்தன் ஒண்ணு வேலை பார்க்குறவங்க போற கீழே வேலை பார்க்குறவங்க கூட சண்டை போடணும், இல்லாட்டா மேல் அதிகாரியோட சண்டை போடணும்.
ம்.
இந்த தன்மையில் சண்டை போட்டு அவங்க போராடுற மாதிரி இருக்கும். இப்படி இந்த சனி ராகு கூட்டு சேர்க்கைகள் வந்து ரொம்ப நம்ம கவனமாக போக வேண்டிய இடம்.
ஓகே.
இது வந்து எப்படின்னா சனி ராகு நெருப்பு ராசி, நீர் ராசி, நில ராசி, காற்று ராசி இப்படி 4 ராசியில் உட்காரும் போது
ஓகே. ஆனா நம்ம பொதுவா வந்து நம்ம சூரியனும் சனி பகவானும் ஒரு ஜாதக கட்டத்துல இருந்தாங்க அப்படின்னா, இந்த அப்பா பையன் உறவு வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆமா
இப்ப அந்த இடத்துல ராகு இருக்கிறாரு, சேர்க்கை இருக்குது அப்படின்னா, இப்ப மேற்கொண்டும் அவங்களுக்குள்ள சண்டைகள் இல்ல பிளவுகள் இருக்காங்க.
சண்டைகள் வரும். அப்பா உயிருக்கு ஆபத்து வரக்கூடியதாக இருக்கும்.
ம்.
இல்லாட்டா அப்பா விட்டு பையன் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சூரியனுடன் சனி ராகுங்கிறத இறப்பு, தோஷம், அதை கவ்வி இழுத்தல் அந்த மாதிரி இருக்கும். சனியை கவ்வி இழுக்க மாட்டாங்க, சூரியனை தான் கவ்வி இழுப்பாங்க.
ம்.
அப்பாவுடன் கருத்து வேறுபாடு இருந்து அப்பாவிட்ட பிரிஞ்சிருந்தா அப்பா உயிருக்கு ஆபத்து இருக்காது.
ஓகே.
இல்லாட்டா அப்பா கூடயே இருந்தால் அவனுக்கு சப்போர்ட் பண்ணா அப்பா உயிருக்கு சீக்கிரமா ஒரு ஆபத்து உருவாகும்.
ஓகே.
அதனால இந்த சனி சூரியன் சனி ராகு இருக்கிறவங்க வந்து தன் குழந்தைங்க மேலேயும் ரொம்ப அஃபெக்ஷன் இருக்கக்கூடாது, இல்லாட்டா தன் அப்பா மேலேயும் அஃபெக்ஷன் இருக்கக்கூடாது.
ஓகே.
இந்த சேர்க்கை இருந்தால் இவங்களுக்கு வந்து மூத்த பையன் மேலே ஓவர் அஃபெக்ஷன் ஆகக்கூடாது, அதே மாதிரி அப்பா மேலேயும் ஓவர் அஃபெக்ஷன் ஆகக்கூடாது.
ஓகே.
அது
சில நேரத்துல வந்து நம்ம ஏதோ ஒண்ணு இந்த மூணாவதா ஒரு நபர் வந்து ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி வைப்பார் பாத்தீங்களா?
ஆமா,
ஸோ அந்த மாதிரி இப்ப ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிற இடத்துல இந்த ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பாதிப்புல இருந்து குறைப்பாரு அப்படின்னு எந்த கிரகம்?
குருவை தான் எடுக்க முடியும்.
குரு தான்.
குருவை தான் எடுக்க முடியும்.
ஓகே.
ஏன்னா குரு தான் எல்லா எல்லா இது குரு வந்து மஞ்சள் கலர்ல இருக்கிறதுனால இந்த பாசிட்டிவ் வைப் எல்லாமே கொடுக்கக்கூடியது.
ம்.
எல்லார்ட்டையும் உள்ள நெகட்டிவ் ஃபுல்லாக அதை அப்சர்வ் பண்ணிட்டு பாசிட்டிவ். குருங்கிறது நம்ம டீச்சர் மாதிரி.
ம்.
நம்ம டீச்சர் எப்படி இருப்பாங்கன்னா நம்மக்கிட்ட உள்ள கெட்டதை வந்து சொல்லி கொடுத்து நம்மளை நல்வழிப்படுத்துறது தான் குரு. அதுதான் குரு கிரகம் பண்ணும்.
ம்.
அந்த மாதிரி இந்த சூரியன் சனிக்கு இடையில் இந்த குரு வந்து உட்கார்ந்துருச்சுன்னா எது நல்லது கெட்டது அப்படிங்கிறத எடுத்து சொல்றதுக்கு ஒரு இது இருக்கும்.
ஓகே. இப்ப இந்த ராகு கிரகமும் சனி கிரகமும் சேர்ந்து இருக்கிறதுல இப்ப மத்த கிரகமும் இப்போ புதன் ஆகட்டும் இல்ல சுக்கிரன் ஆகட்டும் செவ்வாய் ஆகட்டும், ஸோ இந்த கிரகங்கள்லாம் உள்ள அவங்களுக்குள்ள சேரும் போது என்ன மாதிரியான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும்?
இப்போ ராகுவுடன் சுக்கிரன் சேர்ந்தா சொன்னேன், அவங்க வந்து சப்போர்ட், பிளாக் மணி அந்த மாதிரி
ஆ.
பெண்கள் வீட்டில் பெண்கள் இருந்தால் அந்த பெண் வந்து மகாலட்சுமி அம்சத்துடைய பெண்ணாக இருப்பாள்.
ம்.
ஆனால் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படி இப்படி இருக்கும். அந்த பெண் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஆகக்கூடாதுன்னா உங்கள் வீட்டில் ஒரு வேலையாட்கள் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த பெண் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் குறையும்.
ம்.
அதே பெண் வந்து கடினமான வேலை ஒர்க் பண்ணுனான்னா உங்கள் வீட்டில் வந்து அந்த பெண்ணை வந்து உடல் ரீதியாக அஃபெக்ட் ஆவா அப்படிங்கிறது.
ம்.
அதனால சுக்கிரன் சனி ராகு இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் வேலையாள் வச்சிருங்க அப்படிங்கிறது.
ம்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா குரு இருந்தால் உங்களுக்கு நன்மையானது தான் அப்படிங்கிறது, பரிகாரமாக அமைஞ்சிரும் அப்படிங்க.
ஆ.
இதே இது புதன் சனி ராகு இருந்துச்சுன்னா இவங்க வந்து பேசுறது தொழில் விஷயம் எல்லாமே வந்து சீக்ரெட்டாக செய்யக்கூடிய தொழில் பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
சீக்ரெட்டியாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம்க்கெல்லாம் வர தோல்லாம் சுருக்கம் அடைதல், தோல் வந்து ரொம்ப சைனிங்காக இருக்காது, சுருக்கமான ஒரு தோள்களாக பெற்றிருப்பார்கள்.
ஓகே.
விஷயம் படிப்பு வந்து மிதமான படிப்பாக தான் இருக்கும், ரொம்ப டல்லாக படிப்பாங்க.
ம்.
நண்பர்கள் வட்டம் வயதானவர்கள் தான் நண்பர்களாகுவாங்க, இல்லாட்டா வயதான பிறகு தான் நண்பர்களே கிடைப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப அனுபவசாலி மாதிரி பேசுவாங்க, எப்பவுமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக பேசுவாங்க. அது வந்து யங் பீப்புளுக்கு ஒத்து வராது. இவன் என்ன பெரிய அனுபவசாலி பூமர் மாதிரி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டை உருவாக்கிடுவாங்க.
ம். ஓகே.
அதனால் இவங்க நட்பு வட்டத்தில் இவன் வந்து பேசும்போது வயசான ஒரு இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுடா அப்படி சொல்லிட்டு சின்ஸ் அது மாதிரி பேசுவாங்க.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கை மாதிரி பேசுவாங்க.
அது வந்து முத்துனா முருங்கைக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
<laughs>
அந்த பேச்சு வந்து யாருக்குமே ஒத்து வராத தன்மை. அதனால அவங்க வந்து அவங்களுடைய குரூப்போட செட் ஆகாது, நட்பு வட்டத்தோட.
ம்.
அதனால இதெல்லாம் அவங்க கையெழுத்து போடுவது, பத்திரம் அதெல்லாம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாக கையெழுத்து போடணும்.
ம்.
ஏன்னா ஈஸியாக ஏமாறும் தன்மையாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும். அதனால இவங்க வந்து மூதாதையர்கள் விஷ்ணு பெருமாள் கோயிலில் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தவங்க வந்து திடீர் நிப்பாட்டி அதோடைய சாபத்தை பெற்றவர்களாக மாறி விடுவார்கள்.
ஓகே.
விஷ்ணுவுக்கு ஏதாவது செய்யாமல் அந்த மாதிரி விஷ்ணுவை அவச்சொல் சொல்றது, அந்த மாதிரி பெருமாளுடைய சாபத்தை பெற்றவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி புதன் சனி ராகு இருந்தால் கண்டிப்பாக ஏகாதசி விரதங்கள் அவங்க இருந்தே ஆகணும். தேய்பிறை ஏகாதசி விரதத்தை இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை இவங்க வந்து கீரை அந்த உணவுகள், கீரை உணவுகளை அதிகமாக சேர்த்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம். ஓகே.
கால்சியம் விஷயம் வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது.
ஓகே. இப்ப இந்த சனி ராகுவுடைய சேர்க்கை எந்தெந்த ராசி கட்டத்துல இருந்துச்சுன்னா எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
இப்போ நெருப்பு ராசியில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நெருப்பு ராசியில் இருக்கும்போது அவங்க வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ கடினமாக உழைச்சுமே அவங்களுக்கு ஒரு நற்பெயர் கிடைக்காது.
ம்.
அது வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது உடல் ஆரோக்கிய கேடுகள் அந்த மாதிரி இருக்கும். அதனால கோபங்கள் அதிகமாக வரும். வேலைக்கு போகிறது அவ்வளோ உழைக்கிறோம், அந்த இது வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு இது கொடுக்க மாட்டேங்காங்களேன்னு சொல்லிட்டு நெருப்பு ராசியில் இருக்கும்போது அந்த ஒன்று உடல் ஆரோக்கிய தன்மைகள் கெடும், இல்லாட்டா கோபங்களுடைய அதிகமாக வந்து எல்லார்ட்டையும் சண்டை போடுற மாதிரி அது ஒரு தனக்குள்ளே ஒரு பேட் வைப்ரேஷன் கிரியேட் ஆகி கிரியேட் ஆகி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோபம் வர்ற மாதிரி வந்துடும்.
ம். ஓகே.
அதனால அந்த வேலையில் அவங்களுக்கு ஒரு போராட்டத்தன்மையாக இருக்கும்.
ம்.
இதே இது நில ராசியில் இருந்தால் இவங்க வந்து உட்கார்ந்த இடத்துல வேலை செய்ய முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
அந்த முயற்சி வந்து அங்கே ஒத்து வராது. நில ராசியில் இருக்கும்போது சில சமயம் ஓடி போகணும், ஓடி போய் வேலை செய்யணும், இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பணம் வந்து இவங்ககிட்ட இதாகும், ரொட்டேட் ஆகும்.
ம்.
இந்த ரொட்டேட் ஆகும்போது அந்த பணத்தை வந்து கவனமாக கையாளணும். இந்த பணம் வந்து வேற எங்கேயாச்சும் எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதெல்லாம் அவங்க ஹேண்டில் பண்ணணும். அந்த இது வந்து திடீர்னு இவங்க மேலே பழிகள் வந்து விழுந்துரும்.
ஓகே.
அதனால அந்த வேலையில் வந்து இவங்களுக்கு பணம் ஹேண்டிலிங்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். அவச்சொல்கள் ஈஸியாக கிடைக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு பெண்கள் விஷயமோ பண விஷயத்துல அவச்சொல் வரும். அதனால அந்த வேலை வந்து இவங்களுக்கு ஒரு போராட்டத்தன்மையாக இருக்கும். அதனால அந்த இடத்துல வந்து இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது.
ஓகே.
இதே இது இது காற்று ராசியில் இருந்தால் இவங்க வந்து எப்பவுமே ஊர் சுத்துற மாதிரி வேலையாக இருக்கும்.
ம்.
அந்த வெளியே போய் சுற்றி சுற்றி போய் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மார்க்கெட்டிங் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதில் இல்லாட்டா ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க பண்ணும்போது அதுக்குள்ள வருமான அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க க்ரோத்து, அவங்க ஊர் சுற்றுற அளவுக்குள்ள வருமானம் அவங்களுக்கு கிடைக்காது.
ம்.
அது வந்து அவங்களுக்கு ஒரு வெறுப்பாக இருக்கும். எவ்வளோ போராடுறேன், எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த இடத்துக்கு போயிட்டு நான் வாங்கிட்டு வரேன், ஆனாலும் எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் எது இல்லையே, சக்ஸஸ் கொடுக்கலையே அப்படிங்கிறத அந்த வருமானத்தை, அதாவது
ஓகே.
பயணத்தின் மூலம் வரக்கூடிய வருமானங்கள் குறையும். இல்லாட்டா டிரான்ஸ்போர்ட்ல கொடுக்க வேண்டிய பைசா வந்து சரியா கிடைக்காது.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் அந்த இதுல இருக்கும். காற்று ராசியில இருக்கும். முன்னேற்ற பாதை அளவில் ரொம்ப தடையா இருக்கும்.
ஓகே.
10 அடிக்கு உயரணும், 10 அடி உயரத்துக்காக வேலை பார்ப்போம், ஒரு அடி தான் உயர முடியும்.
ஓகே.
ஆனா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுனே, நான் இவ்வளோ தானே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அடுத்தல பார்த்தீங்கன்னா நீர் ராசியில் உள்ளது. மன சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். இந்த வேலை செய்யலாமா வேண்டாமா, இது நமக்கு செட் ஆகுமா அப்படி சொல்லிட்டு அந்த வேலையில் நிரந்தரமாக உட்கார்றதை விட இது இந்த விட அடுத்த வேலை பெட்டர் வேலை இருந்துக்கிட்டே தான் இருப்பான்.
ம்.
அந்த வேலையை விடல மாட்டேன், இருந்துக்கிட்டே அடுத்த வேலைக்கு ட்ரை பண்றதும் இந்த மாதிரி ஒரு திருப்தி இல்லாத வேலையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம். ஓகே.
இந்த வேலையை விட அந்த வேலை பெஸ்ட்டாக இருக்குமா, அந்த வேலை பெஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையில் இருக்கிற இடத்தில் முன்னேற்றம் அடைவதை வந்து அவர் இது பண்ண மாட்டார். இங்க இருந்துகிட்டே அடுத்தடுத்து சுத்தி இருக்கிற வேலைகளை பார்க்கும்போது அதுவும் அவருக்கு போராட்டமான ஒரு தன்மையாக தான் இருக்கும்.
ம்.
அந்த முழுமையான திருப்தி அடையும் தன்மையாக இருக்காது நீர் ராசியில இருக்கும்போது. இவங்க நீர் ராசியில இருக்கவங்க மேக்சிமம் வெளிநாடுகளில் வசிப்பது நல்லா இருக்கும். இந்த சனி ராகு இருக்கிறது.
ஓ. ஓ.
இவங்க வந்து பிறந்த இடத்தில் பூர்வீக இடத்தில் வாழ்வதற்கு தகுதிகள் கிடையாது.
ம்.
அப்படி வாழ்ந்தாங்கன்னா நிறைய
ஸோ வேற ஒரு இடத்துக்கு போய் தான் இவங்க வந்து வாழணும்.
வாழ முடியும் நீர்ராசியில இருக்கும்போது.
ம்.
ஏன்னா அவமானங்களை சந்திப்பார்கள், கடன்கள் ஆவாங்க, இல்லாட்டி நோயாளியாக ஆவாங்க.
ம்.
அதனால இவங்க வந்து நீர்ராசியில் சனி ராகு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேற இடத்துல அவங்க இடப்பெயர்ச்சி பெற்றாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமானது.
இப்போ பொதுவா இந்த சனி ராகு சேர்க்கையை பத்தி நம்ம பேசணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஒரு பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பரிகாரமும் வந்து நம்ம முக்கியமாக தேடுவோம். ஸோ சில பேர் வந்து கோவில் போனா சரியாகுமா, இல்ல வீட்டுல இருந்தே பரிகாரம் பண்ணா சரியாகுமா, இல்ல இப்ப இதற்கு வேற ஏதாவது அவரை நான் இவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறேன், அவரை சாந்தப்படுத்துறதுக்கு ஏதாவது நான் செய்யலாமா அப்படின்னா இதற்கு என்ன பரிகாரம் மிக சிறந்ததாக இருக்கும்?
இப்போ வந்து இந்த சனி ராகு சனி கேது, இது வந்து ராகுங்கிறது வாய், கேதுங்கிறது வால்.
ம்.
அதனால வாய் வந்து வேலையை பிடிக்கிறது, கேதுங்கிறது வேலையை வந்து சுத்தி கெட்டி போடுறது, வேலைக்கே போக விடாம கெட்டி போடுறது.
ம். ஓகே.
இந்த ரெண்டுமே வந்து அஃபெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள். இந்த ரெண்டுக்கும் மிக சிறப்பான பரிகாரம் இப்போ வர்றது ஆடி மாசத்தில் 8ஆம் தேதி நாக சதுர்த்தி.
ஓகே.
இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பூஜை. இந்த பூஜை பண்றவங்க வந்து கண்டிப்பாக இந்த சனி ராகு சனி கேது மட்டும் இல்லாமல் ராகு கேது தோஷங்கள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும்.
ஓகே.
இந்த நாக சதுர்த்தி வந்து பிள்ளையார் வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
எல்லாருமே கோயிலுக்கு போய் அருகம்புல் வைக்கிறது, மிக அருகம்புல் மாலை போடுவது ரொம்ப சிறப்பான இது.
ம்.
பிள்ளையாருக்கு பிடிச்ச அந்த கொலக்கட்டை, அந்த பூரண கொலக்கட்டையும் ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து பிள்ளையாருடைய அன்னதானம், பிள்ளையார் கோயிலில் போய் அன்னதானம் பண்ணுவதும், ஏன்னா அங்கே நம்ம வந்திருக்க இடம் வந்து ஆடி மாசத்தில் அங்கே வந்து தாயுடைய இடத்தில் உட்கார்ந்திருப்பதுனால் தாயினுடைய அழுக்கிலிருந்து தோன்றிய பிள்ளையாருக்கு இது ரொம்ப விசேஷமான நாளாக இருக்கிறதுனால தாயால் உருவாக்கப்பட்ட ஒரு பிள்ளையார்.
ம். ம். ஓகே.
அதனால அந்த இடம் வந்து நம்ம வந்து உணவாக, தாயுன்னா நம்மளுக்கு உணவு தான் ஞாபகம் வரும்.
ம்.
அதனால உணவு தானம் வந்து பிள்ளையார் கோயிலில் பண்ணும்போது இந்த ராகுகேது தோஷங்கள் நீக்கிறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
வீட்டில இருந்து பண்றது வந்து எப்படின்னா, பிள்ளையாரை மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு நம்மளுக்கு சாமிக்கு வைக்கிற பிரசாதங்கள் எல்லாமே வச்சிருங்க.
ம்.
வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 8 திக்கும் பாம்புகள் இருக்கும். 8 திக்கும், அதாவது நம்ம வந்து நம்ம மனையடி பாம்புன்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க.
ஆ.
அந்த மனையடி பாம்பு வந்து நம்ம குலத்தை காக்கிறதுக்காக அந்த பாம்பு நம்ம வீட்டை சுத்தி இருக்கும். அதை நம்ம அடிக்கக்கூடாது, நம்ம குலத்தை காக்கிறதுக்காக வந்திருக்கு அப்படிம்பாங்க.
ம்.
அந்த பாம்பால் நமக்கு எந்த தீங்கும் வராது. அந்த மனையடி பாம்பு அப்பப்போ வந்து நமக்கு தீயது வரும்போது நம்ம கண்ணில் பட்டுருவார்.
ம்.
பட்டுட்டு போகும்போது நமக்கு நினைச்சிருவோம் இங்கே ஏதோ ஒரு நெகட்டிவ் வருது, அதனால அவர் நம்ம கண்ணில் படுறாரு அப்படின்னு நினைப்போம்.
ஓகே.
இந்த நாக சதுர்த்தி அப்போ நம்ம மனையடி பாம்பை வணங்குவது மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
அது வந்து இந்த ராகு கேது தோஷத்தை வந்து அது நீக்கக்கூடியதாக மாற்றிவிடும். அதனால இந்த மனையடி பாம்பை வணங்குவதற்கும் இந்த நாக சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை வீட்டில் வச்சு எப்படி வணங்கலாம், கோயிலை வச்சு வணங்கலாதும் இங்கே தெரிஞ்சிடும். இந்த வீட்டில் வச்சு வணங்குறதுன்னா 8 திக்கும் 8 திசையிலும் இந்த பாம்பு ஊறும்.
ஓகே. ம்.
எல்லா பக்கமும் அந்த 4 திசை மட்டும் இல்லாமல் 8 திசையுமே நம்ம அந்த பாம்புடைய சுற்று இருக்கும். அதனால அந்த பாம்பு வந்து என்னன்னா, நம்ம அந்த பாம்பை வந்து ஒவ்வொரு திசையிலையும் முக்குலையும் கார்னலையும் ஒரு கற்பூரத்தை வச்சு ஏற்றிடுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்.
அது என்னன்னா, முதல்ல பிள்ளையார் வழிபாடு பண்ணிட்டு அடுத்தால 8 திக்களையும் அந்த பிள்ளையார் வழிபாடு முடிஞ்ச பிறகு நம்மளுடைய மனையடி பாம்பை நினைச்சு அதை தான் நம்மளுடைய காவல் தெய்வமாக, அதாவது ஒரு பெண் தெய்வமாக அந்த மனையடி பாம்பு இருக்கும்.
ஓகே.
அதை நினைச்சிட்டு அப்படியே ஒவ்வொரு நம்ம வீட்டுடைய ஹோல் வீட்டில் மொத்த வீட்லேயும் 8 திசையிலையும் ஒரு கற்பூரம் வந்து தரையில வைக்காமல் ஒரு அகல் விளக்கு மாதிரி வச்சுட்டு அந்த அகல் விளக்கில் வந்து கற்பூரத்தை போட்டு சுற்றி, ஆமாம், அதில் வச்சுட்டிங்கன்னா அதுக்கு முன்னால் என்னன்னா வீட்டை சுற்றி பால் ஊற்றணும்.
ஓகே. ஸோ வீட்டை சுத்தி இது வைக்கணும்.
அந்த இது இருக்கு இல்லையா ஃபவுண்டேஷன், அந்த ஃபவுண்டேஷனை சுற்றி பால் ஊற்றணும்.
ஓகே.
இவங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் நீங்கள் பால் ஊற்ற முடியாது அப்படிம்பீங்க.
ம்.
அதனால அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்க வீடை துடைக்கும் போது ஒரு 2 சுற்று பால் ஊற்றி வீட்டை சுற்றி வீட்டை தொடங்க, வீட்டுக்குள்ளே தொடச்சிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா கற்பூரத்தை வாங்கி 8 திசையிலையும் வந்து வச்சு நீங்கள் கொளுத்திட்டு உங்களுடைய வீட்டு மனையடி பாம்பை நினச்சி பூஜை ரூம்ல வந்து வழிபாடு.
ம். ஓகே. இது எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
ஆமாம், காலை நேரம் பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
காலை நேரத்தில் பண்ணிருங்க. காலை இல்லாட்டா ஈவினிங் அந்தி சாய நேரம்.
ஓகே.
காலை சூரியன் உதயம் போது பண்ணணும், இல்லாட்டா அந்தி சாய நேரம்.
ஓகே.
மீடியம் சூரியன் உச்சஸ்தானத்தில் இருக்கும்போதோ சூரியன் வந்து ஃபுல் பவர்ல இருக்கும்போது நம்ம பண்ண முடியாது.
ஓகே.
ஆனால் காலை அதிகாலை அல்லது அந்தி சாய நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
இதை ஃபுல்லாக 8 திக்கும் பயன்படுத்திட்டு அப்புறமா நீங்கள் வீட்டில் உள்ள சாமியை நினச்சி, குலதெய்வத்தையும் நினச்சி, அந்த மனையடி பாம்பையும் நினச்சி, இந்த வருஷம் என்னோட வீட்டில் உள்ள ராகு கேதுடைய தோஷங்கள் எல்லாம் நீ நீக்கிற, வாஸ்து தோஷங்கள்லேருந்து எல்லாமே நீக்கிறோம்.
ம்.
இது நாக சதுர்த்தி அப்போ இது ரொம்ப விசேஷமா என்ன இருந்தாலும் அந்த மனையடி பாம்பு அதுக்கு தான் இருக்கும்.
ஓகே. ஓகே. எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் நீக்கிறது.
அதை வந்து நீங்க தான் சில பேர் ரொம்ப பயந்து அதை கொன்னுருவாங்க. அந்த மனையடி பாம்பு தீங்கு விளைவிக்காது.
ம்.
கண்ணில் படும், பட்டுட்டு பட்டுட்டு ஓடிரும். அந்த கண்ணில் படும்போது நம்ம உடனே நாகாத்தம்மாவுக்கு அங்க புற்றுக்கு போய் பால் ஊற்றி
ஓகே. இப்ப சப்போஸ் வந்து நாக சதுர்த்தி அன்னைக்கு நீங்க அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தோஷமே அப்படி.
ரொம்ப ஆமா அப்படி
இப்ப சப்போஸ் அந்த நாள்ல பாம்பு அவங்க பார்க்கல, கண்ல தென்படலைன்னா அது அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு.
இல்ல இல்ல, அது தென்படலைன்னா பரவாயில்ல. ஆனா நம்ம அதுக்குள்ள நிவர்த்தினை நம்ம வந்து வருஷத்துல ஒரு தடவை நம்ம மனையடி பாம்பை வந்து ஒரு எல்லா தோஷங்களும் நீக்கிறதுக்காக பாதுகாப்புக்காக, இப்ப பூமி பூலோகம்னா அந்த பூலோகத்தை தாங்குறது ஒரு பாம்பு தான் தாங்கி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும்.
ம்.
அந்த ராகு கேது தாங்கி இருக்கிற மாதிரி தான் கொடுக்கும்.
ஓகே.
அதே தான் நம்ம வீட்டை அப்படி தாங்குற மாதிரி தான் அந்த பாம்பு தாங்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த இடத்த வந்து நாக சதுர்த்தி வந்து அதுக்கு ரொம்ப ஸ்பெஷலா எடுத்துக்கோங்க.
ஓகே.
எடுத்துட்டு உங்க வீட்டுல ராகு கேது தோஷமே வராது. இந்த நாக சதுர்த்தி வழிபாடுகள் பண்றவங்களுக்கு அடுத்த குழந்தைங்க பிறக்கிறவங்களுக்கு அந்த ராகு கேதுனால் விழக்கூடிய தோஷங்கள் வராது.
ம்.
அது ராகு கேது வந்து எப்பவுமே நெகட்டிவும் நம்ம எடுக்கவே கூடாது.
ஓகே.
ராகு கேதுக்கள் பாசிட்டிவும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ராகு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுக்கும். ஒரு பணம் இத்தனையோட பணத்தை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அது பிளஸ் பாசிட்டிவான விஷயம்.
ஓகே.
கேதுங்கிறது வந்து தனிமை, சாமியாருங்கிறத விட பெரிய பெரிய விஞ்ஞானிகள், அறிஞர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனிமையில் தான் நிறைய ரிசர்ச் பண்ணுவாங்க.
ஆமா.
ஒரு ஜொலிக்கும் ஒரு ஒரு நட்சத்திரங்கள் வந்து ஜொலிக்குது ஒரு அப்படிங்கிறதுனா அந்த தனிமையான நட்சத்திரம் தனியாக துண்டா தெரியும்னா அது வேற எந்த கூட்டோடும் இருக்காது. அதனால அது வந்து ரொம்ப ஜொலிக்கும் தன்மையுடையது. அதனால தனித்து இருக்கிறது வந்து கேதுவாக இருக்கும். அது வந்து சில பேர் என்ன சாமியார் தன்மை எல்லாம் வாழ்க்கையை வெறுத்த தன்மையா இருக்கிறது.
ஓகே.
அதே கேதுவை வந்து பாசிட்டிவா ஆக்குறதுக்கு நம்மளால முடியும் அப்படிங்கிறத இந்த ராகு கேதுவை நீங்க பாசிட்டிவாக மாற்றுவதற்கு இந்த நாக சதுர்த்தி ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ஆ. ஓகே. ஸோ.